அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேத்து ஒரு பதினொன்னரை மணி வாக்குல பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் ஒரு லைவ் வீடியோ போட்டிருந்தார். என்னடா இந்த டைம்ல பரபரப்பா இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது திருகோணமலை விவகாரம் இது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் பேசிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட் ஆகி பேசுவதற்குரிய காரணங்கள் இருக்கு. அடிநுனி தெரியாம நம்ம வந்து பேசக்கூடாது. நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷோர்ட்டா வந்து சொல்லிட்டு போயிடுறேன். திருகோணமலையில கொட்டு அப்படிங்கிற ஏரியாவுல ஒரு கடற்க அந்த கடற்கரை பிரதேசத்துல வந்து விஹாரைக்கு சொந்தமான ஒரு காணி இருக்காம். அந்த காணியில நேத்து காலையில ஒரு அத்திவாரத்தை வந்து போட்டிருக்காங்க. அத்திவாரத்தை போட்டுட்டு, எதுக்காக அத்திவாரம் போட்டிருக்காங்கன்னு அப்புறம் சொல்றேன். போட்டுட்டு அங்க ஒரு புத்தர் சிலையை வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புத்தர் சிலையை வந்து போலீசாரே போய் அகற்றுறாங்க. அகற்றும் பொழுது அங்க வந்து சலசலப்பு வந்து ஏற்படுது. ஆஹ் அங்க உள்ள பிரதேசவாசிகள் சேர்ந்து அந்த புத்தர் சிலையை வந்து எடுக்காதீங்க, வச்ச புத்தர் சிலையை நீங்க எப்படி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. திரும்ப அந்த புத்தர் சிலை கொண்டு போகப்படுது. இன்னைக்கு ஒன்றரை மணி வாக்குல திரும்ப அந்த புத்தர் சிலை அதே இடத்துக்கு போகுது. சரி, எக்ஸாக்டா என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது திருகோணமலையில அந்த ஏரியாவில, கொட்டுவ ஏரியாவில, மிகுந்துபுரம்னு சொல்றாங்க, அந்த ஏரியாவில ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை அப்படிங்கிற விகாரை வந்து காணி இருக்கான். நாற்பது பர்ச்சஸ் அளவுல காணி இருக்காமா. இந்த காணி இப்ப பாருங்க, இந்த செய்தியை வந்து தமிழ் ஊடகங்கள் ஒரு வகையா போட்டிருக்கு, சிங்கள ஊடகங்கள் ஒரு வகையா போட்டிருக்கு. நான் நடக்கிறத அப்படியே சொல்றேன், நீங்க என்ன அப்படிங்கறத கண்டிப்பா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. திருகோணமலை கிழக்கு மாகாணம் அப்படிங்கிறது பெருவாரியாக இந்துக்கள் முஸ்லிம்கள் வகிக்கக்கூடிய அந்த இடம். அந்த இடம் வந்து அந்த ஏரியால நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏரியா எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச ஏரியா தான். ஏன்னா நான் அடிக்கடி அந்த ரோடால போய் வர்றதுனால ஏரியா கொஞ்சம் தெரிஞ்ச ஏரியா. நிறைய முஸ்லீம்கள் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல வந்து திடீர்னு ஒரு புத்தர் சிலையை வந்து வைக்கும் பொழுது குழப்பம் எப்படியும் வரும். அப்போ இனி மக்கள் கொஞ்சம் பேசுவாங்க தான், பேசாம இருக்க போறது இல்லையே. இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்ப இன்னைக்கு அது போட்ட செய்தியில வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. நீங்க தெரிஞ்சுக்கணும்ல, ஒவ்வொரு மீடியா ஒரு செய்தியை எப்படி திரிவுபடுத்தி போடுறாங்கன்னு பாருங்க. இதுல என்னன்னா, இந்த ஸ்ரீ சம்புத்த ஆஹ் ஜெயந்தி போதிராஜ விகாரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பௌத்த அலுவல்கள் திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்ட விகாரைன்னு போட்டிருக்காங்க. அங்கு நடத்தப்பட்டு வந்த ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ஆஹ் போதி தர்ம தகம் பாசல, தகம் பாசல வந்து சுனாமி அனர்த்தத்தால அதை வந்து அழிஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறமா அதனை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக விகாராதிபதி, ஏன்னா அதுக்கு பக்கத்திலே ஒரு ரெண்டு பன்சலை இருக்காமா, சரிங்களா? அதுல ஒரு போதி மரமும் இருக்காமா, சரியா? விகாராதிபதி, அதாவது திருகோணமலையினுடைய அந்த புத்த ஜெயந்தி விகாரையினுடைய விகாராதிபதி கல்யாண வம்ச திஸ்ஸ தேரரும் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் சேர்த்து தீர்மானிச்சிருக்காங்க. இங்க ஒரு தகம் பாசறை, இப்ப நம்ம மகாதியா பாடசாலை, இந்து கல்வியெல்லாம் கற்கக்கூடிய பாடசாலை மாதிரி அவங்களுடைய மத கல்வியை கற்று கொடுக்கக்கூடிய பாடசாலை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து காலை என்ன பண்றாங்கன்னா அடிக்கல் நட்டப்பட்டு பிற்பகல் அந்த புத்தர் சிலையை வந்து அங்க வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டுமானம் வந்து அனுமதி அற்றது அப்படின்னு சொல்லிட்டு கடலோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன பண்றாங்கன்னா போலீஸ்ல வந்து முறைப்பாடு பண்றாங்க. ஏன்னா அந்த பிரதேசம் வந்து கடலோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு கீழே தான் இருக்கு. அப்ப அதை மீறி எப்படி கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு போலீசாருக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த பின்னணியில தான் அந்த வளாகத்துல வைக்கப்பட்ட இந்த புத்தர் சிலையை வந்து போலீசார் வந்து இரவோட இரவா அகற்றுறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த இரவோட இரவாக நடவடிக்கை எடுக்கிறாங்க அகற்றுவதற்கு நம்ம அந்த பா வீடியோ எல்லாம் பார்த்தோம்ல. இப்ப எல்லாரும் வந்து பாராட்டினாங்க என்பிபி அரசு. பாருங்களேன், எப்படி போன கவர்மெண்டா இருந்தா இப்படி பண்ணிருக்குமா, இப்படி செஞ்சிருப்பாங்களா, இவங்களுக்கு எவ்வளவு கெத்து, எவ்வளவு தைரியம், இங்க மதம் எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, மனிதாபிமானம் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதைச்சாங்க. இதுக்கு இடையில அங்க ஒரு பிக்கு என்ன பண்ணாருன்னா போலீசாருக்கு கன்னத்துல அரைஞ்சாரு. இதே அந்த இடத்துல வந்து வேறொரு மத குரு, இஸ்லாமிய மத குருவோ இந்து மத குருக்களோ இல்லைன்னா வந்து கிறிஸ்தவ மத பாதிரியாரோ யார் இருந்தாலும் இந்த மட்டுக்கு வேற லெவல்ல வந்து போயிருக்கும். இப்படி ஒரு பிரச்சனை. அது ஒரு பௌத்த பிக்குவாக இருந்ததுனால அது அப்படியே அமர்ந்து வந்து போயிருச்சு. இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த பிரதேசவாசிகள் வந்து இந்த புத்தர் சிலையை கொண்டு போகாதீங்கன்னு தலையில அடிச்சுட்டு நேத்து நைட்டு வந்து கத்தினாங்க, ஐயோ வச்ச புத்தர் சிலையை கொண்டு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பலாங்கொடையை சேர்ந்த கஷ்யப்ப தேரர் ஒருத்தர் இருக்காரு. அவரும் இந்த கல்யாண வம்ச திஸ்ஸ தேரர் இருக்காரு இல்லையா, இந்த தேரரும் காயப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் புத்தர் சிலைக்கு வந்து சேதம் விளைவிக்கப்படலாம் அப்படின்ட்டு அந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்க அந்த இடத்துல இருந்து புத்தர் சிலையை எடுத்தோன்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ன பண்ணிட்டாருன்னா பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாரு. இப்பதான் இருக்கு விளையாட்டு எப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப இங்க என்னன்னா சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கங்க, நீங்க எல்லாம் நீங்க சில நேரம் வந்து கேட்பீங்க தானே இந்த பழைய ஆட்கள் எல்லாம் வந்து இல்லாம பண்ணணும்ட்டு. ஆனா ஒரு சிலர் இருக்கணும் அப்படிங்கறத நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, சாணக்கியன் அவர்கள் எல்லாம் இருக்கணும், சில சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கணும். ஏன்னா பேசுறதுக்கும் ஆட்கள் வேணும் இல்லையா. அப்பதான் சாணக்கியன் அவர்கள் வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து கேட்டாரு, இப்போ அந்த விடுதலை புலிகள் கா காலத்துல கூட தமிழக பகுதியில கூட எந்த ஒரு விகாரையும் வந்து தமிழர்களால வந்து சிதைக்கப்படல. பாதுகாப்பு காரணம் காட்டி நீங்க வந்து புத்தர் சிலை அன்னைக்கு நைட் எடுக்கிறீங்கன்னா எங்களுடைய தமிழ் இனத்தவர்கள் வந்து இந்த அளவு கேவலமானவர்களா புத்தர் சிலையெல்லாம் போய் உடைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் நாங்க பண்ண மாட்டோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நல்ல ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தாரு. அது எனக்கு பிடிச்சிருந்தது. நான் ஷார்ட் வீடியோல கூட போட்டிருந்தேன், அதை நான் உங்களுக்கு போடுறேன்.
இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு இல்லை, இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை, அதை அகற்றினதுதான். ஆனால் அதிலே இன்னொரு விடயத்தை சொன்னார், சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றினோம் என்று சொன்னார். நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திலே சபையிலே இல்லை, பிரதி அமைச்சர் இருக்கின்றார். நான் அமைச்சருடைய அந்த அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். முப்பது வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல.
அதை செய்கிற அதை எக்காரணத்தை எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழினம் அல்ல.
அப்ப அவர் வந்து சொன்ன விஷயம் உண்மைதானே. அப்ப கா அப்ப எல்லாரும் நினைச்சது என்னன்னா திரும்ப அதை வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இடையில என்னன்னா அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அந்த புத்தர் அந்த அந்த விகாரை, அதாவது ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை, இந்த விகாரை நாற்பது பர்ச்சஸ் காணின்னு சொல்றாங்க இல்லையா, இதுல ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்த ஒருத்தர் அங்க ஒரு பெரிய ஒரு கெஃபே மாதிரி நடத்திட்டு வந்துட்டு இருக்காராம். அதையும் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா இடைக்கால தடை உத்தரவு வந்து கொடுத்திருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்கு. இதுல புத்தர் சிலை தான் பிரச்சனைன்னு பார்த்தாக்கா அந்த ஹோட்டலும் அதுக்குள்ளதான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப தகம் பாசலை ஒன்று தானே அமைக்கிறதுக்கு இவங்க வந்து நேத்து அத்திவாரம் போட்டிருக்காங்க. அத்திவாரம் போட்டாலும் இந்த தகம் பாசலையில எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் படிக்க போறாங்கன்ற டீட்டெயில் எதுவுமே கொடுக்காம திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா புத்தர் சிலையை கொண்டு போய் வச்சிருக்காங்க. இப்ப இதுதான் அங்க உள்ள பிரச்சனை. இப்ப இது அங்க மட்டும் இல்ல, திருகோணமலையில நம்ம லாஸ்ட் இயர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் புத்தகம் கொடுப்பதற்காக மூதூர் போயிருந்தோம். அங்கேயும் ஒரு மலையில நாங்க அதை போய் ஒரு விளாகாவே எடுத்திருக்கோம். முடிஞ்சா போய் பாருங்க. எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது, முடிந்தால் அதுதான் நான் இன்னைக்கு நான் இதை வந்து உங்களுக்கு ஷோர்ட்டா சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு தான் இருக்கேன். இதுல என்னன்னா சில நேரங்கள்ல சில நேரம் நம்ம சில விஷயங்களை எதிர்த்து பேச முடியாது, அது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி. அப்படிங்கிறதுக்கு ஆஹ் ஒரு ஒரு உதாரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு பாருங்க, இது வந்து கரெக்டா உங்களுக்கு வந்து இதாகும். அதாவது முகமது பின் லத்தீஃப்ன்றவர் ஒரு நியூஸ் சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு, ஒரு நாட்டை பயங்கரவாதத்திலிருந்து மீட்டெடுக்க முடியும், ஊழல்வாதிகளிடம் இருந்தும் மீட்டெடுக்க முடியும், பாதாள உலகத்திடம் இருந்தும் மீட்டெடுக்க முடியும், ஆனால் பேரினவாதத்தோடு முட்டி மோதுவது அரசை ஆட்டம் காண வைக்கும் என்பது தெளிவாகி விட்டது. புரிஞ்சுதா இப்ப உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு? இப்ப வருவாங்க நிறைய பேரு. இப்ப இந்த இன்னைக்கு போய் அந்த தேரர்கள் கிட்ட வந்து ஆசி வாங்கியிருக்காரு நாமல் ராஜபக்ஷ அவர்கள். அது மாத்திரம் இல்லாம எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, என்பிபியில இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்க வந்து எம்பிக்கள் பதவி விலகுங்க, இது என்ன உங்களுக்கே வந்து மனசு வந்து குமுறலையாங்க. நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இப்ப என்னன்னா நீங்க உங்க உங்க ஏரியால வச்சுங்க, பிரச்சனை கிடையாது. புத்தர் ஒண்ணுதாங்க, போதி மரம் ஆயிரம் இருக்கும். எல்லா இடத்துலயும் போதி மரத்தை வச்சா இங்க எல்லாம் வந்து அவங்களுடைய ஆட்சி தான் சொல்ல முடியுமா? அவங்க அதைத்தான் நிரூபிக்க வராங்க. புரியுதா? இப்ப நீங்க நீங்க சிட்டில உள்ளவங்களா இருந்தா சில ஏரியாக்கள்ல போய் பாருங்க, ஈவினிங் ஆனா அவங்க அஞ்சு மணில இருந்து அவங்களுடைய பிரசங்கத்தை வந்து ஒளி ஒளிபரப்புவாங்க. நைட்டு வரைக்கும் அது இருக்கும். அந்த பக்கத்துல உள்ளவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது சின்ன சவுண்ட் கிடையாது, பெரிய சவுண்டா இருக்கும். இப்ப அந்த இடத்துல வந்து சிறுபான்மையினர், அதாவது எண்ணிக்கையின் அடிப்படையில நான் சொல்றேன், அங்க சிறுபான்மையினர் வந்து இருக்கும் பொழுது அந்த இடத்துல புத்தர் சிலை கொண்டு வந்து வச்சு தகம் பாசல் எல்லாம் ஆரம்பிச்சு இப்ப நீங்க விஹாரை கட்ட ஸ்டார்ட் பண்ணா எதிர்ப்பாங்க தான், இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அறுபத்தி ஒன்பது வீதமானவர்கள் நம்ம நாட்டின் நாட்டுல வந்து பௌத்தர்கள். அப்ப இவங்களை மீறி என்ன பண்ண முடியும் அப்படின்றதுதான் இங்க மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு சஜித் அவர்கள் பேசினது, அதுக்கப்புறம் தயாசிரி அவர்கள் பேசினது, எதிர்கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினது, இதுக்கு ஆதரவாக சில பேரு. இப்ப என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இடத்துல ஆஹ் அது விஹாரைக்குரிய இடம், நீங்க அங்க புத்தர் சிலையை வச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க. இப்ப இங்க என்னன்னா நீங்க எப்படி திடீர்னு கொண்டு வைப்பீங்க முன்ன பின்ன தெரியாம தஹம் பாசல் என்ற பேர்ல அங்க ஒரு ஹோட்டல் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் போட்டோஸ்ல காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இதுல இதோட மெப்பு டீடு எல்லாம் வெளியே வந்திருக்கு. அது அந்த டீடு எல்லாம் நிஜமா அப்படின்னு தெரியல. அந்த இடத்தோட மேப் எல்லாம் வந்து எல்லாம் வந்திருக்கு வெளியே. இதுதான் இங்க உள்ள விஷயம் என்னன்னா, இப்போ ஆஹ் இது தொடர்பாக நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வாசிச்சேன். இந்த ஆர்டிக்கல் வந்து நான் கண்டிப்பா இதை உங்களுக்கு வாசிச்சு காமிக்கணும். சில விஷயங்களை டீட்டெயில்டா சொல்லணும்னா வாசிச்சு காமிக்கிறதுல ஆஹ் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சிவா ராமசாமின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. என்னன்னா, என்பிபி எனும் பெட்டி பாம்பு, திருகோணமலையில் புத்தர் சிலை வைப்பு என்பது திடீரென நடந்த ஒன்றாக இருக்க வாய்ப்பில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கவிழ்க்கும் சதி முயற்சிகளின் பிள்ளையார் சுழி இதுவாக இருக்கலாம். புத்தர் சிலையை மீண்டும் வைக்க இடமளிப்பதை தவிர அனுரவுக்கு வேறு வழி இல்லை. ஏனெனில் பௌத்த மகாபீடத்தை பகைத்து கொண்டு அடுத்த நான்கு வருடங்களுக்கு அவரால் ஓட முடியாது என்று அவரே தீர்மானித்து விட்டார் போல. ஏன்னா நைட் இவங்க எடுத்தாங்கல்ல, புத்தர் சிலையை எடுத்தாங்கல்ல, அப்ப அந்த நைட் அவங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர் போயிருக்குன்னு நீங்க கொஞ்சம் பாருங்க. அதுக்கப்புறம் தான் நான் காலையில கொண்டு வச்சாங்க. அப்புறம் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று நேற்று இரவு சாணக்கியனிடம் வீராப்பு காட்டிய அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று காலை பெட்டி பாம்பாய் அடங்கி போனார். சட்டத்தின்படி சிலையை வைக்க முடியாது, அப்படியானால் நீதிமன்றம் சென்று சிலையை வைப்பதா இல்லையா என்பதை முடிவு செய்வோம் என்று உறுதியாக தனது நிலைப்பாட்டை கூற முடியாத அரசாங்கம் நாளை அரசமைப்பு திருத்தம் செய்து தமிழர்களுக்கு எவ்வாறு தீர்வை வழங்கும் என்று நம்புவதென தெரியவில்லை. இந்த திருத்தத்தின் மூலம் தமிழர்களுக்கு அதிகபட்ச உரிமைகள் கிடைக்கிறது என்று யாராவது தரப்பு கூறினால் ஆமாம் சாமி என்று அரச தரப்பு அமைதியாகிவிடும் இல்லையா? சட்டத்தை மீறினார்கள் என்று கூறி நேற்றிரவு கூட்டத்தை அடக்கிய அரசு இன்று காலை சாஷ்டாங்கமாக சரணடைந்ததன் மூலம் தான் பலவீனமாக இருப்பதை பகிரங்கமாகவே காட்டிக்கொண்டது. அதனால்தான் இன்று அந்த இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். அவராவது போனார். திருகோணமலை தமிழ் எம்பி எங்கே என்று கேட்காதீர்கள். அவர் இன்று பாராளுமன்றம் சென்றாலும் நல்லிணக்கம் கருதி அமைதியா அமைதியாக இருந்து விட்டார் போலும். உள்ளே இருக்கும் அரசு எதிர்ப்பை பகிரங்க வெளியில் கொண்டு வர, அதுவும் இலங்கைக்கே உரிய பாணியில் கொண்டு வரவே திருமலை சிலை வைப்பு சம்பவம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. பலத்த அரசியல் அதிகாரத்தை கொண்டுள்ள ஆட்சி மேலிடம் அதனை எதிர்கொள்ள அச்சப்பட்டு பின்வாங்கியதால் சொந்த செலவில் தனக்கு தானே சூனியம் வைத்துக் கொண்டது. இனி பத்திரமுல்லையில் எடுக்கப்படும் முடிவுகள், அதாவது பெலவத்தை என்பிபியினுடைய தலைமையகம், இங்க எடுக்கப்படும் முடிவுகள் கண்டி பௌத்த பீட அப்ரூவலுக்கு பின்னரே அமுலுக்கு வரலாம். என்பிபி ஆட்சி பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் பில்டிங் வீக்னு சொல்லி போட்டிருக்காங்க சிவா ராமசாமி. செம்மையான ஒரு ஆர்டிகல், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்பிபி என்ன வேணாலும் முடிவெடுக்கட்டும், ஆனால் பௌத்த மதத்துக்கு எதிராக அவங்க ஒரு சின்ன ஒரு கல்லை தூக்கி கூட பக்கத்துல வச்சாலும் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும்ல. அதுதான் இங்க உள்ள விஷயம். இப்ப நான் இதை ஏன் நைட்டு பரபரப்பா காலையில பரபரப்பா எடுக்கலைன்னா இதனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இதை பத்தி என்ன பேசிக்கிறாங்க, நிஜமா என்ன அப்படிங்கிறதா. இப்படிதான் ஒவ்வொரு ஏரியாக்களையுமே இப்ப மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்துல இருந்து இது நிறைய விகாரைகள் வந்து நம்ம நாட்டுல வந்து கட்டப்பட்டு வந்தது. அதுக்கு எதிர்த்தாலும் அதை மீறி வந்து கட்டப்படும், பேச முடியாது. அவங்களுடைய அவங்க தான் இங்க கூடுதலா இருக்காங்க எண்ணிக்கையின் அடிப்படையில். அப்ப அவங்கள மீறி எதுவுமே பண்ண முடியாது, இன்க்ளூடிங் ஜனாதிபதி உட்பட எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கறதா இந்த விஷயத்துல இருந்து விளங்கி இருக்கு அப்படிங்கறதான் இப்ப நிறைய பேர் பேசிக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப என்னன்னா இப்போ யாழ் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளங்குமரன் எம்பி இருக்காங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அருண் ஹேமச்சந்திரா இருக்காங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, சுந்தரலிங்கம் பிரதீப் அவர் மலையகத்தை வந்து இது பண்றாரு, இப்படி நிறைய பேர் இருந்தாலும் இப்படி ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஆட்சி என்ன சொல்லுதோ அதுக்கு மீறி அவங்க வாய் திறக்க மாட்டாங்க அப்படிங்கறதான் இப்ப இங்க உள்ள விஷயம். அதுக்குதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்பிபியில இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயவு செஞ்சு வெளியே வந்துருங்கய்யா, எங்களோட வந்து சேருங்கன்ற மாதிரி இன்னைக்கு சாணக்கியன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல நீங்க பாத்தீங்கன்னா கடற்கரையோர பகுதியில வந்து ஒரு கை சிதைவடைந்த நிலையில ஒரு புத்தர் சிலை வந்து ஒதுங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாழ் கடற்கரையில வடமராட்சி வளலாய் அப்படிங்கிற பீச்ல வந்து கதையோ கரை ஒதுங்கி இருக்கு. இந்த சிலை வந்து இந்த மியன்மார் நாட்டு ஆக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கும்பிடக்கூடிய மாதிரி ஒரு பௌத்த சிலை, அதாவது புத்தர் சிலை. இப்போ ஒவ்வொரு புத்தர் சிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்தியாவில வந்து அசோகர் காலத்துல வந்து உருவமைக்கப்பட்ட புத்தர் சிலைகள் ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வம்சத்தினர் உருவாக்கிய புத்தர் சிலைகள் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இல இலங்கையில இருக்கக்கூடிய புத்தர் சிலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த புத்தர் சிலையை கடற்தொழிலாளர் சங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய கட்டடத்துல கொண்டு போய் அதை வச்சிருக்காங்க. அங்கே ஒரு புத்தர் சிலை ஒழுங்கு ஒதுங்கி இருக்கு. இப்பதான் விஷயம் வருது. இப்ப என்னன்னா என்பிபிக்கு மிகப்பெரிய ஒரு பலம் வந்து மக்கள் மூலமாக இருந்தாலும் அவங்க சில இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாத நிலைமை வரும். அது எங்கன்னா இந்த இடம் தான். இதுதான் எல்லாருக்குமே ஆட்சி அமைக்கிறதுக்கு பிளஸ் பாயிண்டாவும் அமையுது, இதுதான் அடுத்த சமுதாயத்தினருக்கு வந்து வீக்காகவும் அமையுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை வச்சுதான் அவங்க கவர்மெண்ட் நடத்துவாங்க. இப்ப இந்தியால நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்தீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட் ஆட்சியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அவங்க எதை கைக்குள்ள வச்சிருக்காங்க? ஒரு சில ஒரு ஒரு விஷயத்தை மீறி என்ன பண்ண முடியுமா? இந்து மதத்துக்கு முரணாக ஏதாச்சும் நாங்க பண்ண முடியுமா? ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய கைக்குள்ளதான் கவர்மெண்ட் இருக்கு. இங்க தமிழ்நாடு எந்த ஒரு கட்சி ஆட்சி செஞ்சாலும், கேரள மாநிலம் எந்த ஒரு ஆட்சியை செஞ்சாலும், யார் கை கீழ ஆட்சி இருந்தாலும் மத்திய அரசு யாருடைய கையில இருக்கு? அது மாதிரிதான் அது மாதிரிதான் அனுரா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இவங்க வந்து சிங்கள மதத்துக்கு எதிராக தான் இருப்பாங்க, இவங்க பெரஹரா நடத்த மாட்டாங்க அப்படின்லாம் கதைச்சாங்க. ஆனாலும் என்னத்தை தான் வந்து கம்யூனிசம் பேசி என்னத்தை தான் இடதுசாரி கொள்கையை நீங்க வச்சிருந்தாலும் உங்களுடைய மதத்துக்கு ஏதாச்சும் வரும்பொழுது மத்தவங்க எல்லாம் மேட்ரு இல்லைங்க இங்க. அதுதான் பிரச்சனை. இப்ப இது ஒரு இஷ்யூவாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப இதுக்கு என்னன்னா ஆஹ் சிலவங்க வந்து ஆதாரத்தோட போட்டிருக்காங்க, இல்லையே அவங்க வச்சது சரிதானே, ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பதியப்பட்ட அந்த காணில புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சா உங்களுக்கு என்னையா, வச்சுட்டு போட்டுமே விட்டுருங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறவங்களும் இருக்காங்க. கீழே வந்து கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா இதை வந்து போடணும். இப்ப நம்ம நேத்து சொன்னோம் இல்லையா, அந்த வெளிநாட்டு பெண்மணிக்கு வந்து செக்ஷுவல் அசால்ட் கொடுத்த ஒரு பையன் என்ன பண்ணாரு, ஓடிட்டாரு, அவரை பிடிப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அவரை வந்து களுவாஞ்சிக்குடியில வந்து புடிச்சிட்டாங்க. இப்ப அவர் என்னன்னா மொட்டையெல்லாம் அடிச்சிருக்காரு. மொட்டையெல்லாம் அடிச்சு இருக்கும்பொழுது அவர் அடையாளம் காண மாட்டாங்கன்னு நினைச்சாரு போல. மொட்டையை அடிச்சு உடனே போலீசார் விடுவாங்களா, அவர் கல்யாணம் முடிச்சவர் ஒய்ஃப் கிட்ட நம்ம விசாரிச்சு புடிச்சு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு நல்ல தண்டனை கொடுக்கணும். அதே நேரத்துல இங்க பலமா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. கொஞ்சம் சத்தமா ஹை பிச்ல வந்து பேசிட்டு இருக்கேன். நம்ம நாட்டுக்கு ரெண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. ரெண்டு மில்லியன் பயணிகள் அந்த ரெண்டாவது மில்லியனா வந்தார்ல, அவரை இன்னைக்கு மேலதாளத்தோடு பண்டாரநாயக்க விமான நிலையம் வந்து அமோக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அவர் வந்து மிஸ்டர் ரஃபாயல், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் சேர்ந்தவர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பிளைட்ல அவர் வந்திருக்காரு. அதனால நம்ம பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் அவரை வந்து கேட்கலாம் வெட்டி, வாங்க சார், நீங்க தான் ரெண்டாவது மில்லியனான ஒருத்தரா வந்திருக்கீங்க, நீங்க ஸ்பெஷல் எங்க நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நல்ல விஷயம், நம்ம நாட்டுக்கு சுற்றுலா பயணிகள் வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து இஸ்ரேல்ல போய் கழுத்தறுக்கப்பட்டு கொல்லப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடலை வந்து இன்னும் வந்து இலங்கைக்கு வந்து கொண்டு வரல. அவருடைய பேர் வந்து தரிந்து சாணக்க. தரிந்து சாணக்க கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலினுடைய தலைநகரம் டெல் அவிவ்ல வச்சு ஒரு ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த ஒருத்தரால வந்து கத்தி குத்துக்கு இலக்காக இறந்து போனாரு. இவரினுடைய உடலை வந்து இலங்கைக்கு கொண்டு வரணும்னா ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் சரி செலவாகும் அப்படின்னு வந்து இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகர் வந்து நிமல் பண்டார வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையில வந்து அவர் வந்து எந்த ஊருன்னு நீங்க கேட்டீங்கன்னா காலியை சேர்ந்தவர், பட்டப்போல அப்படிங்கிற ஏரியாவை சேர்ந்தவர் தரிந்து சாணக்க, முப்பத்தி எட்டு வயசு. இவர் வந்து எப்படி இறந்தாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஆனா இவருடைய மனைவி இவரை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவருடைய பேர் வந்து தினேஷா லக்மாலி. அவங்க சொல்லிருக்காங்க, எப்படியாவது என்னுடைய கணவரினுடைய உடலை வந்து கொண்டு வந்து தாங்க அப்படின்னு. அவர் சிகரெட் மதுபானம் எதுவுமே குடிக்க மாட்டாரு. ஆனா ஒரு பாட்டிக்கு வந்து போயிருக்காரு, அங்கதான் அவரை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அவர் வந்து தச்சராமா. அவர் திருமணமாகி பதினேழு வருஷங்களா நல்ல ஒரு அழகான லைஃப் வந்து மனைவியோட வாழ்ந்ததாக என்னோட வாழ்ந்திருக்காரு. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்கான், ரெண்டும் பெண் பிள்ளைகள். மூத்த பிள்ளை வந்து ஏழாவது வகுப்பு படிக்கிறாங்களாம், ரெண்டாவது பிள்ளை வந்து பாலர் வகுப்பு வந்து படிக்கிறாங்களாமா. அவருக்கு வேலை டெய்லி இல்லாததுனால வீடு கட்டவும் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினஞ்சு லட்சம் வந்து கடன் வாங்கி இஸ்ரேலுக்கு போயிருக்காரு. இதுல என்னன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழு வீதம் வட்டியில கூட வேற வாங்கிட்டு போயிருக்காரு. கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி தான் இஸ்ரேலுக்கு போனாராம். கடந்த பன்னிரெண்டு நாட்கள் மட்டுமே வேலை செஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் அனுப்பினாராம் ஒய்ஃபுக்கு. அதோட மிச்ச நாட்களை நான் வேலை செஞ்சு கடன் கொடுக்கக்கூடிய காசை நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாராம். இதுக்கிடையில தான் பதிமூன்றாம் தேதி வந்து இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து நம்ம நாட்டை சேர்ந்த இருபத்தி ஆறாயிரம் பேர் வந்து இஸ்ரேல்ல வந்து பணிபுரியுறாங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்து ஆயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போது அவருடைய உடல் வந்து ஆஹ், இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய உடல் தடயவியல் மருத்துவ நிறுவனத்துல வந்து இருக்கிறதாக நிமல் பண்டார வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், குடும்பங்களை இழந்து அங்க போயிட்டு, ஆனா அங்க நல்ல சம்பளம் தானே, இஸ்ரேலுக்கு போகக்கூடியவங்களுக்கு நல்ல சேலரி வந்து கிடைக்குது, எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் கிடைக்குதாமா சேலரி. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா அங்க போறாங்க. போயிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறத வந்து நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்ன பண்ணுறது, அவங்களுடைய குடும்பத்துக்கு இறைவன் அமைதியை கொடுக்கட்டும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிறோம். இந்த புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. பயங்கர மழை. Good night.